Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு நாகூர் தர்காவில் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான பாரம்பரிய சீனி சோறு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். சீனி சோறு செய்கிறதுக்கு நல்ல வாசனையான பாஸ்மதி ரைஸு, அப்படி இல்லைன்னா நல்ல சீரக சம்பா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசியும் பச்சரிசியும் மட்டும் சேர்த்துற வேணாம். இதை வந்து ஒரு தடவை கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஊற வச்சுருக்கேன். செய்கிறதுக்கு கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு முந்திரியை சேர்த்துக்கோங்க. அதை வறுத்து இது போல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் காஞ்ச திராட்சை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, இது மூணுத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு நல்ல வாசனை கொடுக்க போகிறதே இந்த மூணும் தான். இது மூணும் நல்லா நெய்யில் பொரிய விட்டதுக்கு பிறகு தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு பாஸ்மதிக்கு நான் வச்சுருக்கேன். இதே நீங்கள் சீரக சம்பாவில் ரெண்டு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் அளவுக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சாதம் நமக்கு எப்படி ரெடி ஆகணும்னா பொங்கல் போல் ரெடி ஆகிடக்கூடாது, கஞ்சியாக குழஞ்சி அந்த மாதிரி ரெடி ஆகிடக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணும். அதே சமயத்தில் அரிசி நல்லா ஃபஸ்ட்டு வெந்திருக்கணும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுட்டேன். சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. பாஸ்மதினால் சீக்கிரமாகவே வெந்துடும். குழையில நல்லா பக்குவமாக ரெடி ஆகிருக்கு. நாம் சுகர் சேர்க்க போகிறோம். சுகர் சேர்க்கறதுக்கு முன்னாடி சாதம் வந்து கரெக்டாக வெந்திருக்கணும். ஏன்னா சுகர் சேர்த்ததுக்கு பிறகு வந்து சாதம் வேகாது, அதுக்காக தான். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோம். அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். ஒன்றே முக்கால் சேர்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஒன்றையே கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். தண்ணியில் கலந்துட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. அங்கே கொடுக்குறது இந்த கலரில் இருக்கும், அதனால தான் சேர்த்தேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. சீனி சோறு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. அதாவது சீனி வந்து இலக்கம் கொடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி இருக்குது. இதை டைரெக்டாக வைக்கிறத விட கீழே இது போல் தோசைகள் வச்சு அது மேலே ஒரு தட்டில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி இந்த மாதிரி தம் மாதிரி போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த சுகர் எல்லாமே அப்சர்வ் ஆகி அரிசி வந்து கரெக்டாக நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் திராட்சையும் சேர்த்து கொஞ்சம் போல் நெய் சேர்த்து இதை திரும்ப கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். சீனி சோறு பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதை நம்ம திறக்கும் போதே கம கமன்னு வாசனையோடு இருக்கும். காரணம் என்னென்னா நல்லா நெய்யில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு பாஸ்மதி ரைஸில் செய்கிறோம். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன். எவ்வளோ பர்ஃபெக்டான ஸ்டேஜில் நமக்கு ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சக்கரை பொங்கல் போல் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி உதிரி உதிரியாக சாப்பிட்றது.
எவ்வளோ அழகாக தம் போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கரெக்டான ஸ்ட்ரக்சரில் கண்டிப்பாக இது கிடைக்கும். கொஞ்சம் கூட அந்த தண்ணியோ ஈரப்பதமோ எதுவுமே இல்லை பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடனே சாப்பிட்றத விட இதை கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாகூருக்கே ஸ்பெஷலான இந்த சீனி சோறை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyil follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.